எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம். அதாவது குரு தற்போது மிதுன ராசியில சஞ்சரிச்சிட்டு இருக்காருங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சரியான குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் தான் குரு பெயர்ச்சி நடக்க போகுது. ஆனால் அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்றது என்னன்னா, குரு பகவான் தற்போது மிதுன ராசியில இருப்பாருங்க. கொஞ்சம் வேகமா கொஞ்சம் ஃபாஸ்டா கடக ராசிக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. சரிங்களா? அதுதான் அதிசார குரு பெயர்ச்சி. அதாவது ஒரு வேகமா, அதாவது ஒரு சில குறிப்பிட்ட ஒரு 46 நாட்கள்ல குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா வேகமா கடகத்துக்குள்ள நுழைந்து உச்சம் பெற்று மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து வக்ரம் பெற்று மிதுனத்துக்குள்ள வந்துருவாருங்க. அதுதான் வந்து அதிசார குரு பெயர்ச்சி. அப்போ குரு பகவான் ரொம்ப வேகமா இயங்கும் போது கிடைக்கக்கூடிய பலன்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமா இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு 46 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரம் பெற்ற தன்மையில இருக்கும்போது கிடைக்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்து ரொம்ப அளப்பரியாத பலன்களா இருக்கும், ரொம்ப மிகையான பலன்களா இருக்கும், ரொம்ப வேகமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஒரு வருஷத்துல குரு தரக்கூடிய பலன்களை 46 நாட்கள்ல கொடுப்பாருங்க. அதுதான் இந்த அதிசார குரு பெயர்ச்சியோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் கடகத்துக்குள்ள நுழையிறார். சரிங்களா? உச்சம் பெற்று டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் கடகத்துல இருப்பாருங்க. சரிங்களா? அதன் பிறகு வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் மிதுனத்துக்குள்ள வந்துடுவார். அப்ப அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது இந்த 46 நாட்கள், அதாவது இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த பலன்களானது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இது வந்து எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது, யார் யாருக்கு என்ன மாதிரியான தன்மைகள் கிடைக்கும், என்ன மாதிரியான ஏற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில கிடைக்க போகுது, யார் மூலமாக என்ன கிடைக்குன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. அந்த வகையில தனுசு மூலத்துல பிறந்தவங்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்றதை தெளிவா பார்க்கலாம் வாங்க. தனுசு காலபுருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மூல நட்சத்திரம் முதல் நட்சத்திரமா வரும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும்? மூலத்தின் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது ராசிக்கு பாக்கியத்துல உட்காந்துருக்காருங்க.
இதுநாள் வரைக்கும் 7ஆம் இடத்துல அமர்ந்து ராசியை பார்த்துட்டு இருந்த குரு பகவான் தற்போது 8ஆம் இடத்துக்கு பயிற்சியாகி மறைந்து உச்சம் பெறுகிறார். சரிங்களா? அப்ப ராசிநாதன் மறைந்து உச்சம் பெறும்போது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மறைமுகமான வழியில வருமானத்தையும் <clears throat> தன வரவையும் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா இந்த காலகட்டத்துல 8ல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். குடும்ப உறவுகள் சார்ந்த வழியில இருந்து வந்த மனக்கசப்புகள், சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள் போன்ற விஷயங்களை சரி செய்து கொடுப்பார். ஏன்னா இதனால் வரைக்கும் 2ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சனி பகவான் சூரியன் செவ்வாயினுடைய பார்வையில இருந்திருப்பாருங்க. பொதுவாக குடும்பாதிபதிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி செவ்வாய் ஆகியோர் வந்து பாத்தீங்கன்னா அந்த குடும்பாதிபதியா வரும்போது மற்ற பாபர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சூரியன், ராகு, கேது இவருடைய காம்பினேஷன் வந்து கிடைக்கக்கூடாது. சரிங்களா? அப்ப கடந்த காலங்கள்ல 2ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சனி பகவானுக்கு செவ்வாயினுடைய தொடர்பும் கிடைச்சிச்சு, சூரியனுடைய தொடர்பும் கிடைச்சிச்சு. ஸோ இது அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிலை அப்படின்றது இல்லை. அப்ப குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் போன்ற விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்திருப்பார் இந்த சனி பகவான். அப்ப இவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில இருந்த வந்த பிரச்சனைகள், குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் சார்ந்த விஷயங்கள் விலகும். ஏன்னா சனியை குரு பகவான் பார்வை செய்கிறார். அப்ப சனியை வந்து குரு பகவான் பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள் சுபிட்சங்கள் பெருகும், ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும், ஒற்றுமையும் சந்தோஷமும் குடும்பத்துல அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க, சொன்ன சொல் தவறாத ஒரு நபராக நீங்க இருப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் குரு 8ல உச்சம் பெறும்போது என்னன்னா தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பாருங்க. குறிப்பா வெளிநாடு, வெளிமாநிலம் சார்ந்த தூர இடங்களுக்கு நீங்க வந்து வேலை, உத்தியோகம், படிப்பு சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் அதற்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும், அதற்கான முயற்சிகள்ல வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எப்பவுமே தனக்காரகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவான் எப்பெல்லாம் வலுக்கிறாரோ அப்பெல்லாம் வருமானம் அதிகரிக்கும். அப்போ இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில வருமானம் சார்ந்த விஷயங்கள் மிகையாக கிடைக்கும். குறிப்பா இந்த லாட்ரி, ரேஸு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் சம்பந்தப்பட்ட இது போன்ற வழிகளில் வருமானம் வரும் கைக்கு. ரெண்டாவது, எவ்வளவுதான் வருமானம் வந்தாலும் இந்த காலகட்டத்துல செலவுகள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா விரயஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது பண விரயம் கண்டிப்பாக உண்டு. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடும்ப செலவுகளுக்காகவோ அல்லது குடும்பம் சார்ந்த விஷயத்துக்காகவோ அல்லது குடும்ப உறவுகளுக்காகவோ அல்லது ஏதாவது சுப நிகழ்ச்சிகளுக்காகவோ நீங்க அந்த பணத்தை வந்து செலவு செய்வீங்க. ரெண்டாவது, தங்க நகை போன்ற விஷயங்களை வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும்.
அதே போல 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால இந்த வீடு, மனை, வாகனம் போன்ற புதிய முயற்சிகள் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இப்போ ஒரு வீடு வாங்குறது, வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம்னா கண்டிப்பா நீங்க எடுக்கலாம். இந்த காலகட்டத்துல தாராளமா ஒரு முயற்சிகள் அப்படின்றது வெற்றியை கொடுக்கும். ரெண்டாவது, 8ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்று 4ஆம் இடத்தை பார்க்கும்போது மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. படிப்புல ரொம்ப நல்லா வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். நல்ல முன்னேற்றத்தை இது வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல நல்ல வாய்ப்புகள் தற்போது தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இது நாள் வரைக்கும் ஒரு மாதிரி மந்தமா, ஒரு மாதிரி கவனச்சிதறலோடு இருந்தவங்க கூட இப்ப வந்து நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்ப வந்து ஆக்டிவா பிரிஸ்கா இருக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு வந்து பலம் மறைந்து பலம் பெறுவதனால ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணுங்க. சரிங்களா? கொஞ்சம் ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பா இருக்கும். குறிப்பா இந்த சுகர் சம்பந்தப்பட்ட, கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். அதே மாதிரி அடிவயிறு சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். மொத்தத்துல இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது குரு வந்து மறைந்து வலுப்பெறது உங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பு தான். நல்ல மாற்றங்களை கொடுக்கும், முன்னேற்றங்களை கொடுக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.